ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. ஸோ பூண்டு அப்படிங்கிறது இந்திய சமையல் அறையில் ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குங்க. ஸோ இந்த பூண்டில் பல நன்மைகள் நமக்கு வந்து இருக்குது. நிறைய பேருக்கு இதோட நன்மைகள் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும். அது பெரியவங்களுக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இந்த நிறைய பூ நிறைய பேர் பூண்டை சாப்பிட்றதே கிடையாது. பட் இதை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கும், அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும், கொலஸ்ட்ரால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இந்த பூண்டு அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லது ரெண்டு வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை நிறைய பேர் பச்சையாகவும் சாப்பிடுவாங்க, நிறைய பேர் பாலில் கலந்து சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து ஃபுட்டில் கலந்து சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி ரெகுலராக ஒரு பூண்டை நம்ம வந்து ஒன்று அல்லது இரண்டு டெய்லி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும் போது நம்மளோட சரும பிரச்சனைக்குமே வந்து அது வந்து ஈஸியாக இருக்குங்க. ஸோ ரொம்ப நேச்சுரலாக வந்து நம்மளோட ஹெல்த்தாக நம்ம பாடியை ஹெல்த்தியாக வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பூண்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட பூண்டு பற்றி நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ இது எதுக்காக இப்போ சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட RBK பூண்டு கடை நம்மளோட செவ்வாப்பேட்டையில் இருக்கக்கூடிய கடையில் ஆடி ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்துருப்போம், நிறைய விஷயங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கிடச்சிருக்கும். அதுவும் பூண்டுக்கு ஆஃபர் நம்மளோட RBK பூண்டு கடையில் ஆடி ஆஃபராக வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிலோக்கு மேலே நீங்கள் நம்மளோட RBK பூண்டு கடையில் பூண்டு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு குழுக்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த குழுக்களில் ஜாயின் பண்ணக்கூடிய பர்சனுக்கு, குழுக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அஞ்சு கிராம் வெள்ளி காயின் வந்து கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு நூறு பேருக்கு ஒரு லிட்டர் சில்வர் வாட்டர் பாட்டிலும் கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட RBK பூண்டு கடையை வந்து விசிட் பண்ணுங்க. பூண்டு அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் டெய்லி கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த பூண்டை உங்களுக்காக ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. அது ஆடி ஆஃபர், மறந்துடாதீங்க. ஸோ ஆடி ஆஃபர் எப்போலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. ஸோ குழுக்களை எப்போ தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி ஒன்றாம் தேதி இந்த குழுக்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மளோட RBK பூண்டு கடையை வந்து விசிட் பண்ணுங்க, இந்த குழுக்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஸோ நம்மளோட ஷாப் வந்து செவ்வாப்பேட்டில் இருக்குது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.